உன்னை பாடும் தொழில் இன்றி வேறில்லை, என்னை காக்க உனை இன்றி யாருமில்லை. muruga muruga. kovil அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலுக்காக வந்திருக்கோம்.
தேடணும். அது இறை தேடும், ஐயா சொன்ன வாசகம் தான். இறை தேடும் போதே இறைவனை சேர்த்து தேடு, அதுவே மெய்யான தேடல் அப்படி சொல்லி. எல்லாரும் ஜீவசமாதி வந்துட முடியாது. அப்படி ஜீவசமாதி வர ஆரம்பித்தாங்கன்னா அவங்க கருமா எப்படி மாறி போச்சுனே அவங்களுக்கே தெரியாது. எங்கேயோ சுற்றி.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நம் திருவான்மியூரில் இருக்கும் ஸ்ரீ pamban சுவாமிகளின் சீவ சமாதிக்கு வந்திருக்கோம். அந்த சீவ சமாதியில் அங்கே பலர் வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு 4 சிவனடியார் வந்தார்கள். அவங்க அந்த pamban சாமியை அப்படியே உள் உணர்வோட வழிபட்டதை நாங்கள் பார்த்தோம். அவங்களோட பேசணும்னு ஆசைப்பட்டோம். அவங்க எங்களுக்காக ஒரு சின்ன இன்டர்வியூ கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. அதாவது ஒருத்தன் ஆன்மீகத்துக்குள்ளே வரணுன்னா அவன் எப்படியெல்லாம் அவனை அந்த அவனோட அந்த சாமி வந்து அந்த சித்தர்கள் வந்து அவங்கள எப்படியெல்லாம் வந்து வழி நடத்துவாங்க அப்படிங்கிறத ரொம்ப உணர்வுபூர்வமாக சொன்னாங்க. அதாவது நீங்கள் சித்தர் வழிபாடுக்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போக முடியாது. சித்தர் நினைக்கணும். சித்தர் நினச்சாதான் நீங்கள் சித்தரை வழிபட முடியும். அப்படி சித்தர் வந்து நினைச்சு அவங்க வழிபட வந்தவங்களை ரொம்ப அருமையாக அவங்க எங்களுக்கு சில விஷயங்களை சொன்னாங்க. ஸோ அதை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். ஸோ அதோட தொகுப்புகள் இதில் இருக்குது. ஒரு மனிதன் மாறுவதற்கு ஒரு வார்த்தை போதும். அந்த ஒரு வார்த்தை இதில் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவங்க சொன்ன ஒரு ஒரு விதமும் ஒவ்வொரு மனிதன் இந்த ஆன்மீகத்துக்குள்ளே எப்படி வந்தான், ஒரு கெட்ட வழியில் சென்ற ஒருவன் நல்வழிக்கு எப்படி வரணும், அவனை எப்படி அந்த சித்தர்கள் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக வந்து அவர் எங்களுக்கு சொல்லியிருந்தார். அதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தொகுப்பு. எல்லாரும் மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஆன்மீக தகவலை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் Thiruvanmiyour பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே pamban சாமிகளை பற்றி தெரியும். pamban சாமிகள் வந்து நீங்கள் என்ன நினச்சி போகிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வம்தான் அந்த pamban சுவாமிகள். murugan ஓட முழு அனுக்கிரகம் பெற்ற ஒரு சித்தர் நம்ம pamban சுவாமிகள்.
கோயில் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலுக்காக வந்திருக்கோம். இப்போ எத்தனை வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கீங்க? எங்கேருந்து வரீங்க?
ஐயா நாங்கள் நேட்டிவ் தஞ்சாவூருங்க ஐயா. சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு 15-20 இயர்ஸாக இருக்கும். ஜீவசமாதி வழிபாடுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வழிபாடு. இது உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டிங்கன்னா அது வேறு எங்கெங்கேயோ நம்மளை காய் நோத்தி கொண்டு போகும். அது செலக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட்களை பக்கத்தில் வச்சுக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட்களை கண்ணில் காட்டும், அதை சார்ந்து இறை வழிபாட்டை சார்ந்து கொண்டு போகும். இதுக்குள்ளே வேறு யாரும் என்ட்ரி ஆக முடியாது. எல்லாரும் ஜீவசமாதி வந்துட முடியாது. அப்படி ஜீவசமாதி வர ஆரம்பித்தாங்கன்னா அவங்க கருமா எப்படி மாறி போச்சுனே அவங்களுக்கே தெரியாது. எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருந்தோம், எங்கேயோ பழகிட்டு இருந்தோம், எங்கேயோ போயிட்டு இருந்தோம். அது நம்மளை மீறி ஒரு கட்டத்துக்குள்ளே நான் காய் நவுத்தோம். அதுதான் இந்த வயது மதிப்பு கிடையாது.
இப்போ இந்த ஜீவசமாதி இப்போ நீங்கள் தெரிஞ்சு வந்துட்டீங்க.
சரிங்க ஐயா.
இப்போ நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியாமல் இருக்குது.
ஆமாம்,
இது மாதிரி சில இடங்கள் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் ஜீவசமாதி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
ஜீவசமாதின்றது ஏகப்பட்ட இடத்துல இருக்குது ஐயா. திருவொற்றியூர் போனால் 108 ஜீவசமாதி இருக்குது. திருவொற்றியூரில் சென்னையிலேருந்து நீங்கள் திருவண்ணாமலை போகிறதா 114 ஜீவசமாதி இருக்குது. ஜீவசமாதி வழிபாடை நோக்கி நீங்கள் பயணிச்சிங்கன்னா அது எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் உங்கள் தீபம் எரியிற அளவுக்கு அவரே கொண்டு போயிடுவார்.
அங்கெல்லாம் போயிருக்கீங்களா?
நிறைய இடம் போயிருக்கோங்க ஐயா. நான் மொத மொத போனது பார்த்தீங்கன்னா மன்னார்குடி சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமி ஜீவசமாதி. அங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே வந்து போன மாதத்துக்கு போன மாதம் 63 ஜீவசமாதி தரிசனம் பார்த்தோம். இதுவரைக்கும் டூ வீலரில் தான் போனோம். 63 ஜீவசமாதி. சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம், சித்தர்காடுன்னு ஒரு இடம் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கான்னு தெரியல. 63 பேர் உட்காந்து 64 பேர், 63 பேருக்கு அன்றைக்கி பாக்கியம் கிடச்சிது ஒரே கோயிலுக்குள்ளே. அந்த மாதிரி ஜீவசமாதிக்கு நீங்கள் போக ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை முறை அனைத்துமே எங்கேயோ மாறி கொண்டு போயிடும்.
இப்போ நீங்கள் போன ஜீவசமாதிகள்லையே எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு எந்தெந்த பவர்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா கிடைக்காதவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது.
பவர் கிடைக்குதுன்றத விட பார்த்திங்கன்னா முக்கியமானது ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஒரு ஜீவசமாதி. எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ஜீவசமாதின்னு ஒன்று இருக்குது. ராசி கடந்து போகிறது ஒன்று இருக்குது, பேர் கடந்து போகிறது ஒன்று இருக்குது. இப்போ pamban சுவாமிகள் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குடும்ப ஒத்துமை. நீங்கள் என்ன ராசியாக வேணாலும் இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், உள்ள பாதம் வச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கணவன் மனைவி ஒத்துமை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில், அதுக்கப்புறம் வாரிசுங்க. இவங்க அனைத்தையுமே சரியாக செய்யக்கூடியது pamban சுவாமிகள் தான். நமக்கு பில்லி வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க, ஏவல் வச்சுட்டாங்க, மறைமுக எதிரி, திருஷ்டி, இவர் யாரையுமே கிட்ட சேர்க்க மாட்டார். இங்கே உள்ள திருப்பாதம் வச்சுட்டாலே என் புள்ளைக்கு வந்து எந்த விதத்துலையும் பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு அவர் பாதுகாப்பார்.
அவர் பார்த்துக்கோ.
ஆமாம், மற்றபடி அது போக போக அது செலக்ட் பண்ணிவிடும். செலக்ட் பண்ணிடுச்சுன்னா நீங்கள் அதுலேருந்து வெளியெல்லாம் போக முடியாது.
நீங்கள் எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க?
ஆமாம், இது படிக்கிற
இப்போ என்ன ப்ரொஃபஷனலாக என்ன பண்ணிட்டு
நம்ம ப்ரொஃபஷனல் வந்து சென்னையில் வந்து Q&Q ஏர்கான்ஸ்னு சொல்லிட்டு சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கோம். AC, fridge, washing machine service centre தான். வியாழக்கிழமைனா இங்கே இருப்போம். 22 தேதிக்கு மலை மேலே ஏதாச்சும் ஒரு மலைமைக்கு போய்டும். 22 தேதி ஆயிடுச்சுன்னா ஏதாச்சும் ஒரு மலையை நோக்கி கிளம்பிடுவோம்.
ஆனால் உங்களுக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு எல்லா
ஆமாம், அதை ஈர்ப்பு. இப்போ சித்தர்கள் சங்கம் சொல்லிட்டு நானே ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கேன். பௌர்ணமினா அன்னதானம் பண்ணுறோம். குறைஞ்ச 150 பேர் அன்னதானம் பண்ணுறோம்.
சரி, அது ஒரு நாளைக்கு நம்ம தனியாக ஒரு ரிவ்யூ பண்ணிக்கலாம்.
ஆமாம், அந்த மாதிரி நிறையா ஒரு கண்டிப்பாக கேளுங்க ஐயா.
அவர் உங்கள் நண்பர் கேட்கலாமா?
சிவாய நம.
உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் தீபக்குங்க ஐயா, ராமாபுரம் வீடு.
இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான பவர்லாம் கிடைச்சிது இங்கே நம்ம ஐயா கோயில் pamban சுவாமிக்கு வந்ததுக்கப்புறம்?
ஐயா நம்மளுக்கு பவர்ன்றது வந்து நல்ல எண்ணங்கள் பிறந்தது. ஜீவசமாதி வந்தோடனே நல்ல எண்ணங்கள் தான் ஃபஸ்ட்.
எண்ணங்கள்
எண்ணங்கள் ஃபஸ்ட்டு நல்ல எண்ணங்கள் வேணும். அது இங்கே வந்தால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் யாருக்கு என்ன நினைக்கிறீங்களோ நல்லா இருக்கட்டுன்ற ஒரு வார்த்தை நம்ம நாவல் வந்து வந்துடும். அது வந்து நீங்கள் அவ்வளோதான்.
எல்லாமே நல்லது செய்யணும்னு தோணும்.
நீங்கள் ஜீவசமாதி வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். நீங்கள் ஜீவசமாதி ஒன்று, ரெண்டாவது குரு வழிபாடு இருக்கணும். குருவோட அருள் இருந்தால் தான் நீங்கள் எந்த ஒரு கோயிலுக்கும் போக முடியும். எங்கள் குரு இவர் தான்.
பார்த்தாலே தெரியுது.
எனக்கு 15 வருஷமாக குருவாக இருக்கார். எங்களுக்கு எல்லாருக்குமே அவர் தான். எங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் அவரை தவிர மிச்சம் வேறு யாரும் கிடையாது. அவருக்கு அப்புறம் தான் நான் ஐயா வந்து அவர் மூலியமாக தான் ஐயா வந்து பார்த்தது. நல்ல வழிபாடு நல்லா இருக்குது, வாழ்க்கை நல்லா இருக்குது. நம்மளை சுற்றி இருக்கிறோம்.
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
மேரேஜ் ஆகிடுச்சுங்க ஐயா, மேரேஜ் ஆகிடுச்சு.
பசங்களை
இல்லை, இப்போ தான் ஆயிடுச்சு, இப்போ தான் கல்யாணம்.
அவங்களையும் இந்த மாதிரி ஈடுபாடுகள் பண்ண வைப்பீங்களா?
ஐயா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. நாங்கள் ஐயா நீங்கள் நல்லது செய்ய சொல்ல உங்களை பார்த்து உங்கள் பிள்ளைங்களும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
கரெக்ட்.
நீங்கள் போயிட்டு அவங்கள தூண்டுதலே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக மாறிடும்.
ஐயா நீங்கள்
ஐயா சிவாய நமக. அடியன் பேர் வந்து கருப்பையா. சென்னை ராமாபுரத்தில் ஏர் கண்டிஷனர் தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு நீங்கள் இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கும் ஐயாவுக்கும் சிவபெருமானுக்கும் பிரபஞ்சத்துக்கு அனைத்திற்கும் மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். அவ்வளோ அற்புதமாக சிரித்த முகத்தோடு கேட்குறீங்க. அடியனுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது வானளவு நன்றி. என்ன கேட்க விரும்புகிறீங்க ஐயா?
ஐயா நீங்கள் உங்களை மாதிரி நீங்கள் இளைஞனாக இருக்கீங்க.
நான் இளைஞன் கிடையாது. இந்த பிறவியில் இளைஞனா உங்களுக்கு தெரிகிற, ஆனால் போன பிறவியில் நான் எப்படி இருந்தேன்னு ஐயாவுக்கு மட்டும்தான் தெரியும்.
நிறைய இளைஞர்கள் ஆன்மீக ஈடுபாடு இல்லாமல் பாதி மாதிரி போயிருக்காங்க.
ஐயா அதுக்கெல்லாம் மிகப்பெரிய கணக்கு ஐயாவுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த கணக்கு.
அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல
இந்த பிறவியில் நம்ம இந்த கோலம் கொடுத்துருக்காருன்னா போன பிறவியில் ஐயா பாதத்தில் இருந்ததுனால இந்த பிறவிலே ஐயா பாதத்தில் இருக்கிறோம்.
உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கு ஐயா?
பயங்கர திருப்தி, வான அளவு திருப்தி.
ஐயா உங்களுக்கு எப்படியா இருக்கு மனசு, எப்படியா இருக்கு pamban சாமி ஐயா கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம்?
ஐயா சிவாய நமங்க. ஐயா ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா, ரொம்ப நல்லா இருக்கு. நான் வேறு மாரி இருந்தேங்க ஐயா ஃபஸ்ட்டு, ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இங்கே வந்தவொடனே தான் எல்லாமே மாற்றங்கள் நிறையா வந்துங்க ஐயா. எல்லாமே ஐயா தான் காரணம். அவர் அங்கே வந்தோடனே நிறைய மாற்றம் வந்தது.
ஆன்மீக பயணத்துக்கு எங்களுடைய கோயில் சேனல் சார்பில் வாழ்த்துக்கள்.
சொல்லுங்கள். ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
நீங்கள் இன்னும் நல்ல இறைப்பணி வந்து நிறைய பண்ணணும்னு சொல்லி ஐயா pamban ஐயா சார்பில் கேட்டு
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி.
நம சிவாய.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
எல்லாரும் இந்த இறைப்பணிக்குள்ளே வரணும், மென்மேலும் எல்லாரும் வளரணும். யாம் பெற்ற இன்பமும் பெருக வையகம். ஏன்னா இறை இன்பன்றது வந்து நம்ம வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் சிற்றின்பம். அதை தாண்டி பேரின்பன்றது வந்து சொல்லவே தேவையில்லை. இந்தோ சிலுக்குது பாருங்க அப்படியே, அது இதுக்குள்ளே என்ட்ரியான எல்லாருக்கும் இதை விட்டு போக மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாம் வாழ்க்கை மாதிரி எங்கெங்கேயோ போயிட்டுருக்காங்க, இன்பம் அதுக்குள்ளே இருக்குன்னு. ஆனால் எல்லா துன்பத்தையும் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்பம் இங்கே தான் இருக்குன்னு தேடி வருவாங்க. அது அன்னைக்கு வயது முதிர்ந்துடும். இளமையிலே இறைவனை தேடு, அதுதான் மெய்யான தேடல். முதுமையில் தேடுவது ஒரு மெய்யான தேடுதலாக அமைஞ்சிராது. நம்ம நினைக்கலாம் இங்கே போகலாம் அங்கே போகலாம், அன்னைக்கு உடல் ஒத்துழைக்காது. இளமையிலே தேடணும். அது இறை தேடும். ஐயா சொன்ன வாசகம் தான், இறை தேடும் போதே இறைவனை சேர்த்து தேடு, அதுவே மெய்யான தேடல் அப்படின்னு சொல்லுவோம்.
உன்னை பாடும் தொழில் இன்றி வேறில்லை, என்னை காக்க உனை இன்றி யாருமில்லை. முருகா முருகா.
நமசிவாயம்.
நமசி.
கையில் வளையல் போட்டு கோயிலுக்கு வரணும். நல்லா
சரி, ரெண்டு கையிலையும் வளையல் போடணும். இல்லை மறந்துட்டாங்க. ஆமாம், நீங்களும் போடணும். இருக்கா? சரி, அப்படியே இருக்கு. அருமையான ஒரு தரிசனத்தோடு சேர்த்து பக்தர்களுக்கு ஒரு நீங்கள் எந்த அளவு
நமசிவாய.
எங்கேருந்து வரீங்கன்றதை ஆரம்பித்து முடிச்சாச்சு.
அவங்ககிட்ட அந்த செல்ஃபி எடுத்து செல்ஃபி.